ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முட்டை அது கேப்சிகம் வச்சு பொரியல் பண்ண போகிறேன். காய்கறிகள் சாப்பிடாத குழந்தைய கூட இதேமாதிரி செஞ்சு கொடுத்தா நீங்கள் சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து கேப்சிகம் வந்து ஒரு பெரிய கேப்சிகமாக நான் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து வெங்காயமும் நல்ல பெரிய வெங்காயமும் ஒரு வெங்காயம், கேப்சிகம் எவ்வளோ இருக்கோ அந்தளவுக்கு வெங்காயம். அப்போ தான் உங்களுக்கு நிறைய வரும், உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயமும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். முட்டையை நம்ம வந்து உடச்சி எடுத்து வச்சுப்போம். இப்போ வந்து முட்டை உடச்சி வச்சாச்சு. இப்போ வந்து வாணலில் வந்து எண்ணெய் விட்டு நம்ம இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுங்க, ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு அது போட்டு நம்ம வந்து தாளிச்சுப்போம். இது லேசாக பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா நைஸாக நறுக்கி வச்சுட்டு வெங்காயத்தை வந்து இதோட சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா வந்து 2 கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன் நான். அது கேப்சிகம் வந்து குடமிளகாய் வந்து கையால் வந்து 3 கைப்பிடி இருந்தது. இப்போ இதிலே வந்து 2 பச்சை மிளகாய் நைஸாக நான் கட் பண்ணிங்க. ஏன்னா நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல, அதனால் நைஸாக கட் பண்ணி சேர்த்துங்க. என் கையால் வந்து கட் பண்ணது வந்து 3 கைப்பிடி இருந்தது இந்த குடமிளகாய், அதோட இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் லேசாக வதங்கின பிறகு நம்ம இதை சேர்த்துக்கலாம் குடமிளகாயை. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து முட்டை சேர்க்கறதுனால லைட்டாக ஒரு கவுச்சி ஸ்மெல் இருக்கும், அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்ப்போம். மிளகாத்தூளில் இதுக்கு தேவை கிடையாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறோம். நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி. தண்ணி வந்து இதுக்கு ரொம்ப தேவை கிடையாது. கேப்சிகம் வந்து சீக்கிரமாகவே வந்துடும், அதனால் ரொம்ப தண்ணி விடாதீங்க. இல்லைன்னா ரொம்ப நாழி கொதிச்சுக்கிட்டே வெந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கிறோம். ரொம்ப நாழி வந்து உங்களுக்கு வெந்துக்கிட்டே இருந்தால் அதனுடைய கலர் வந்து மாறிடும். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டு உப்பு போட்டு இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து தண்ணியெலாம் வத்திருச்சு, கேப்சிகமும் வந்து முக்கால்வாசி வந்துருச்சு. முட்டையை இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு லேசாக பிரட்டி விட்டுங்க. தீயை வந்து மீடியமாக வச்சுங்க, இல்லைன்னா மாற்றி மாற்றி வச்சுங்க, கம்மி பண்ணி வச்சுங்க அல்லது மீடியமாக வச்சுங்க. இப்படி வச்சுங்க. வச்சுட்டு இதை கிண்டி விட்டுப்போம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லாம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதோடு வந்து நமக்கு காலையிலே வந்து சாப்பிடும்போது ப்ரோட்டீன் கிடைக்கும். இது மத்தியானம் லஞ்சுக்கும் வச்சுக்கலாம் நீங்கள். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு தான் நான் செஞ்சுருக்கேன். இது மத்தியானம் லஞ்சுக்கும் வச்சுக்கலாம், காலையிலையும் நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு வந்து ப்ரோட்டீன் நிறையா கிடச்சிது. வெஜிடபிள்ஸும் நம்ம சாப்பிட்றோம், அதோட முட்டையும் சேர்க்கும்போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிடும்போது உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. அவங்ககிட்ட சொல்லி கொடுங்க, இந்த மாதிரி ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, காயும் சாப்பிட்ணும் முட்டையும் சாப்பிட்ணுன்னு சொல்லி கொடுத்தா அவங்க அழகாக விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸில் வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு அவங்க எடுத்துகிட்டு போய் அழகாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி வற்றிடுச்சு, இறக்கிடுறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.